ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இலக்கண பகுதி வந்து பார்க்க போகிறோம். எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் உள்ள எயித்து லெசன் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் வந்து யாப்பு இலக்கணம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாவலர்கள் தம் உள்ளத்தில் தோன்றும் உயர்ந்த கருத்துக்களை வந்து பாடல்களாக படைக்கின்றனர். மரபு கவிதைகள் அப்படின்னா என்னென்னு ஒரு வரையறை கொடுக்குறாங்க பாருங்க. குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் தான் வந்து மரபு கவிதைகள் அப்படிங்கிறாங்க. இலக்கண கட்டுப்பாடுகள் இன்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை குறித்து முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளை வந்து புது கவிதைகள் அப்படிங்கிறாங்க. மரபு கவிதைகள் அப்படின்னா வந்து குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் வந்து மரபு கவிதைகள். இதே இலக்கணத்துக்கு வந்து உட்படாமல் கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகள் தான் வந்து புது கவிதைகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மரபு கவிதைகள் எழுதுவதற்கு எழுதுவதற்கான இலக்கணம் தான் வந்து யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறாங்க. ஸோ மரபு கவிதைகள்னா என்ன, புது கவிதைகள்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. அதில் மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் தான் வந்து யாப்பு இலக்கணம். அந்த யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்குள்ள உறுப்புகள் வந்து எத்தனை அப்படின்னா ஆறு. இது கேட்பாங்க, அந்த இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆறு ஏழு எட்டான்னு கேட்பாங்க. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் வந்து ஆறு. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்பனவாகும். அதில் எழுத்து அப்படின்னா வந்து யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை வந்து மூன்றாக பிரிப்பர் அப்படிங்க. குறில், நெடில், ஒற்று. குறில்னா உயிர்குறில், உயிர்மை குறில் அப்படிங்க. நெடில்னா உயிர் நெடில், உயிர்மை நெடில். ஒற்று அப்படின்னா வந்து மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து தான் வந்து ஒற்று அப்படிங்க. ஸோ யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்தை வந்து மூன்று வகையாக பிரிக்கின்றாங்க. குறில், நெடில், ஒற்று அப்படின்னு. அடுத்து பாருங்க, அசை. அசை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது தான் அசை அப்படிங்கிறாங்க. அசைனா வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நேரசை, இரண்டு வந்து நிறையசை அப்படின்னு வந்து பிரிக்கிறாங்க. நேரசை அப்படின்னா வந்து அந்த எடுத்துக்காட்டை ஃபர்ஸ்ட் பாருங்க. குறில் இருக்கு, குறில் குறில் ஒற்று இருக்கு, நெடில் இருக்கு, நெடில் ஒற்று இருக்கு. அது மாதிரி இருந்தால் அது நேரசை அப்படிங்க. இப்போ அந்த வரையறைக்கு போங்க. குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை அப்படிங்கிறாங்க. ஸோ எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். குறில் வரலாம், இல்லை குறில் தனித்து வரலாம், நெடில் வரலாம், இல்லை நெடில் தனித்து ஒற்று வரலாம். அப்படி மாதிரி வந்துருந்துச்சுன்னா அது நேரசை அப்படிங்க. நிறையசை அப்படின்னா வந்து மறுபடியும் எடுத்துக்காட்டே ஃபர்ஸ்ட் பாருங்க. குறில் குறில் இணைந்து வந்திருக்கு, ரெண்டு குறில் அடுத்தடுத்து வந்திருக்கு. அடுத்து பாருங்க, குறில் குறில் இணைந்து ஒற்று வந்தாலும் அது நிறையசை அப்படிங்க. அடுத்து பாருங்க, குறில் நெடில் வந்திருக்கு. அப்படி இல்லைனாலும் குறில் நெடில் ஒற்று வந்தாலும் அது நிறையசை அப்படிங்க. குறிலுக்கு அடுத்து நெடில் வரலாம், ஆனால் நெடிலுக்கு அடுத்து குறில் வந்து வரக்கூடாது. அது வந்து வந்து அது தவறு. அப்போ அந்த நெடிலை மட்டும் தனியாக பிரிக்கணும், அது வந்து நேரசையில் வந்துடும்.
ஸோ நேரசை அப்படின்னா வந்து குறில் ஒற்று, குறில் தனித்தும் வரலாம், குறில் ஒற்றும் வரலாம், நெடில் தனித்தும் வரலாம், நெடிலோட ஒற்று வந்தாலும் அது நேரசை அப்படிம்பாங்க. இதே நிறையசை அப்படின்னா வந்து குறில் இணைந்து வரலாம், இல்லை குறில் இணைந்து ஒற்று வரலாம், இல்லை குறில் நெடில் இணைந்து வரலாம், குறில் நெடில் இணைந்த ஒற்று வந்தாலும் அது நிறையசை அப்படிம்பாங்க. ஆனால் நெடில அடுத்து குறில் வரக்கூடாது, நெடில அடுத்து குறில் ஒற்று வரக்கூடாது. அந்த அந்த ரூல் நல்லா கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, அந்த நிறையசை அப்படின்னா இரண்டு குரில் இரண்டு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் அது வந்து நிறையசை அப்படிங்கிறாங்க. சீர் அப்போ வந்து எழுத்துனா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க, குறில் நெடில் ஒற்று அப்படின்னா. அசைனா ரெண்டு இதாக பிரிக்கிறாங்க, நேரசை நிறையசை அப்படின்னா. அடுத்து சீர் அப்படின்னா வந்து ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது தான் வந்து சீர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீர்னா என்ன சொல்கிறாங்க? ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது தான் சீர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீர்களை வந்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்னா ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஸோ சீர்களின் வகைகள் எத்தனைன்னு கேட்கலாம், நான்கு. தளை அப்படின்னா சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தான் வந்து தளை அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் வந்து எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தான் வந்து தலைகள் வந்து ஏழு வகைப்படும். சீர் அப்படின்னா வந்து நான்கு வகைப்படும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இதே தளை அப்படின்னா வந்து ஏழு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது தான் வந்து தளை அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. இதே அடி அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது தான் அடி அப்படிங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி அப்படிங்க. அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும் அப்படிங்க. அடுத்து தொடை பாருங்க. செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே வந்து தொடையாகும். தொடை மொத்தம் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. முதன்மையான தொடைகள் பாருங்க. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது தான் வந்து இயைபு அப்படிங்கிறாங்க. ஸோ இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது இயைபு அப்படிங்கிறாங்க. அடுத்து அந்தாதி தொடை அப்படின்னா என்ன நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அந்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடுவது தான் வந்து அந்தாதி தொடை அப்படிங்கிறாங்க. மோனை, எதுகை, இயைபு, அந்தாதி தொடை, அதை ஜஸ்ட் ஒரு இடம் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து என்ன சீர்னா நால்வகை சீர்னு பார்த்தோம், அடினா ஐந்து அடின்னு பார்த்தோம், தலை ஏழு வகை வந்து இருக்குது, தொடை அப்படின்னா வந்து எட்டு வகை தொடைகள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கிளாஸஸ்ல வந்து ப்ரீஃபாகவே பார்க்கலாம். பா வகை பாருங்க. பா வந்து நான்கு வகைப்படும் அப்படிங்க.
ஏன்னா நமக்கு வந்து அந்த கவுண்டிங் வந்து கொடுத்துட்டாங்க, எத்தனை இருக்குது அப்படிங்கிறனால அடிக்கடி கேட்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. பானா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு. வெண்பா அப்படின்னா செப்பலோசை உடையது. லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க. இதில் பொருந்தாதது எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வெண்பான செப்பலோசை உடையது, ஆசிரியப்பா அகவலோசை உடையது, கலிப்பா துள்ளலோசை உடையது, வஞ்சிப்பா தூங்கலோசை உடையது. வெண்பா வந்து செப்பலோசை உடையது. அறநூல்கள் பலவுமே வந்து வெண்பாக்களால் அமைந்தவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான் அறநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து என்ன வெண்பாக்களால் தான் வந்து ஆனது. ஆசிரியப்பா வந்து அகவலோசை உடையது. சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் அமைந்தவை அப்படிங்க. சங்க இலக்கியங்கள் அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் சங்க இலக்கிய நூல்கள் அப்படிம்பாங்க. இந்த சங்க இலக்கியங்கள் வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படிம்பாங்க. ஸோ பதினேழு மேற்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து ஆசிரியப்பாவால் ஆனது. பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வெண்பாக்களால் ஆனது. கலிப்பா துள்ளலோசை உடையது அப்படிங்க. கலித்தொகை வந்து கலிப்பாவால் ஆனது. வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை உடையது அப்படின்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து யாப்பு இலக்கணம் அப்படின்னா வந்து பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் மரபு கவிதைகள்னால் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் தான் வந்து மரபு கவிதைகள் அப்படிம்பாங்க. அந்த இலக்கண கட்டுப்பாடுகள் இன்றி அந்த கருத்துக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கறதா வந்துன்னா புது கவிதைகள் அப்படிங்கிறாங்க. மரபு கவிதைகளை வந்து எழுதுவதற்கான இலக்கணம் தான் வந்து யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறாங்க. யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கே உரிய உறுப்புகள் வந்து மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஆறு. எழுத்து, அசை, தலை, சீர், அடி, தொடை அப்படின்னு வந்து ஏழு வகை வந்து வரும். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது அசை. இப்போ மதிப்பீடு பார்க்க போகிறோம். அசை வந்து டேஸ் வகைப்படும் அப்படிங்க. அசை அப்படின்னா வந்து இரண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை அப்படின்னு பார்த்துருக்கோம். நேரசை அப்படின்னா வந்து குறில் தனித்து வரலாம், நெடில் தனித்து வரலாம். குறில் தனித்து ஒற்று வரலாம், நெடில் தனித்த ஒற்று வந்தால் அது நேரசை. நிறையசை என்ன குறில் இணைந்து வரலாம், குறில் இணைந்து ஒற்று வரலாம், குறில் நெடில் இணைந்து வரலாம், குறில் நெடில் இணைந்து ஒற்று வந்தால் அது நிறையசை. ஸோ அசை இரண்டு வகைப்படும். விடும் என்பது வந்து டேஸ் சீர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன வகையான சீர் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விடுங்கிறது வந்து குறில், டூங்கிறது வந்து குறில், அந்த இம்முங்கிறது வந்து குறில் இணைந்த ஒற்று வந்திருக்கனால இது வந்து ஒரு நிறையசை அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அடி எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஐந்து வகைப்படும் தான் வந்து அடி. சீர் அப்படின்னா வந்து நான்கு வகைப்படும், அடி அப்படின்னா வந்து ஐந்து வகைப்படும். அந்த வகைப்படும்ங்கிறத நல்லா நோட் பண்ணிங்க. தலைனா ஏழு வகைப்படும், தொடைனா எட்டு வகைப்படும், ஐந்து அடி வரும், சீர் வந்து நான்கு வரும். செயலுக்குள்ள உறுப்புகள் யாப்பிலக்கணத்தின்படி ஆறு வகை இருக்கும். அதில் எழுத்துக்கள் வந்து யாப்பிலக்கணத்தின்படி வந்து மூன்றாக பிரிப்பாங்க. குறில், நெடில், ஒற்று அப்படின்னு வந்து பிரிப்பாங்க. அசை ரெண்டாக பிரிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம், கேட்பாங்க.
முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது வந்து என்னென்னா மோனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பதுன்னா அது வந்து எதுகையில் வந்திருக்கும். ஏய்பு அப்படின்னா வந்து இறுதி எழுத்து ஒன்று வர தொடுப்பது தான் வந்து ஏய்பு அப்படின்னா. அந்தாதி அப்படின்னா வந்து அந்த கடைசியில் உள்ள சீரோட எழுத்தும் முதல்ல உள்ள சீரோட எழுத்தும் வந்து ஒன்றி வந்துருந்துச்சு, அந்த அடியில் வந்து ஒன்றி வந்திருந்துச்சு அப்படின்னா வந்து அதுதான் அந்தாதி. கடைசியும் முதலும் வந்து ஒன்றி வர தொடுப்பது அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது தான் கேள்வி, அதுக்கான ஆன்சர் மோனை. அடுத்து பொறுத்துக பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வெண்பா அப்படின்னா செப்பலோசை உடையது. அறநூல்கள் அனைத்துமே வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆசிரியப்பா வந்து அகவலோசை உடையது. பதினெண் மேற்கணக்கு நூல்களான சங்க இலக்கியங்கள் வந்து ஆசிரியப்பாவால் ஆனது. களிப்பா துள்ளலோசை உடையது. கலித்தொகை தான் வந்து துள்ளலோசை உடையது. வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை உடையது அப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் அந்த வீடியோவில் வந்து ஒரு இலக்கண பகுதியிலேருந்து யாப்பு இலக்கணம் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த இலக்கண பகுதி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.